நடிகர் சங்கத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணுங்கிறதுக்காக நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற vishal இப்போ செயலாளர் பதவியில இருந்துட்டு வராரு. அதையடுத்து தயாரிப்பாளர் சங்க தேர்தலையும் போட்டியிட்டு அதுலயும் தலைவராகிட்டாரு. இந்த நிலையில சமீபத்துல நடிகர் சங்க கட்டிடம் கட்டுறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அதோடு விஷாலும் கார்த்தியும் சேர்ந்து ஆளுக்கு 5 கோடி கொடுக்கறதா சொன்னவங்க அதுக்காக புதிய படத்துல நடிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அவங்க அந்த படத்துல நடிச்சு கிடைக்கும் அந்த சம்பளத்தை nadigar sangam கட்டுறதுக்காக கொடுக்கறாங்க. அவங்களோட இந்த செயலை பார்த்து ஆரம்பத்துல அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சவங்க கூட இப்போ vishal அணியினரை பாராட்டிட்டு வராங்க. அதே மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்திலயும் நல்ல விஷயங்களை செய்வார்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இதனால படத்துல நடிச்சுக்கிட்டே நடிகர், தயாரிப்பாளர் சங்க வேலைகளிலும் தீவிரமடைந்திருக்கிறார் vishal. இந்த நிலையில அவர் கலந்துகிட்ட ஒரு சினிமா நிகழ்ச்சியில அவரை மேடைக்கு பேச அழைக்கும் போது நடிகர் சங்க செயலாளர், தயாரிப்பாளர் சங்க தலைவர் vishal அவர்களை பேச மேடைக்கு அழைக்கிறோம் என்று கூப்பிடுறாங்க. ஆனா அதை கேட்டு vishal சந்தோஷப்படல. மாறாக இப்படி சொல்றதால எனக்கு பயமா இருக்குதுன்னு, முன்னாடிலாம் என்ன நடிகர் விஷால்னு சொல்வாங்க, சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்போ இப்படி இந்த பொறுப்புகளை எல்லாம் சொல்லி என்னை கூப்பிடும்போது என்னையே அறியாம ஒருவித பயம் ஏற்படுதுன்னு vishal தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.